உங்க வாழ்க்கத்தை எப்படி மேம்படுத்துவதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்க? நம்மில பெரும்பாலானோர் இதை தான் விரும்புறோம். ஆனா அது ரொம்ப கஷ்டமா தோணலாம், இல்லையா? எங்கிருந்து தொடங்கினாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எளிய நடைமுறை படிகளா இதை பிடிச்சு பார்ப்போம். முதலிய உங்க வாழ்க்கை தரம்னா என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சிலருக்கு அது அதிக பணம், மற்றவர்களுக்கு அது வசதி, ஆரோக்கியம் அல்லது அதிக ஓய்வு நேரம். ஒரு நிமிடம் யோசிங்க, ஒரு சிறந்த வாழ்க்கை உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ பணத்தை பத்தி பேசுவோம். எனக்கு தெரியும் இது சலிப்பா இருக்கலாம், ஆனா இதுதான் அடிப்படை. ஒரு மாசத்துக்கு உங்க செலவுகளை கண்காணிங்க. உங்க பணம் எங்க போகுதுன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. ஒரு முறை நீங்க முறைகளை கண்டதும் உங்க வாழ்க்கைக்கு உண்மையான மதிப்பை சேர்க்காத விஷயங்களை வெட்டிவீங்க. பயன்படுத்திடாத சந்தாக்கு அதிக தூண்டுத வாங்குதுங்க. அந்த பணம் சேமிப்பு, முதலீடுகள், ஒரு பயணம், ஒரு படிப்பு, ஒரு ஆடம்பரமான காபி போன அர்த்தமுள்ள விஷயங்களுக்கு நேரடியா செல்லலாம். அடுத்து உங்களை முதலீடு செய்யுங்க. தீவிரமா சொல்றேன், சிறந்த மேம்பாடுகள் எப்போதும் பளபளப்பா இருக்காது. புத்தகங்களை படிங்க, ஆன்லைன் வகுப்புகளை எடுத்துக்கோங்க, சமையல், கோடிங், பொது பேச்சு. நீங்க பெறும் ஒவ்வொரு அறிவும் வங்கியில உள்ள பணம் போல, ஆனா அதை விட சிறந்தது. இப்போ உங்க சூழலை பத்தி பேசுவோம். உங்க இட சிதறி இருக்குதா? ஒரு சுத்தமான ஒழுங்கமைக்கப்பட்ட வீடு வெறும் காட்சிக்கு மட்டுமல்ல, அது உங்க மனநிலையும் உற்பத்தி திறனையும் அதிகரிக்கும். உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை தினமும் பதினைந்து நிமிடங்கள் சுத்தம் செய்யுங்க. நீங்க இலகுவா உணர்வீங்க. என்ன நம்புங்க. உங்க ஆரோக்கியத்தை மறக்காதீங்க. நீங்க மாரத்தான் ஓடவோ அல்லது சாலட் மட்டும் சாப்பிடவோ தேவையில்லை. தினமும் உங்க உடலை அசைங்க, போதுமான தூக்கம் பெறுங்க, தண்ணீர் குடிங்க. நீங்க உடல் ரீதியான நன்றா உணரும் போது மற்ற அனைத்தும் எளிதாகிவிடும். இறுதியா உங்களை சுத்தியுள்ள நேர்மறை எண்ணம் கொண்டவருடன் இருங்க. உங்க இலக்குகளை ஆதரிக்கும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பழகுங்க. உங்க ஆர்வங்களை பகிர்ந்து கொள்ளும் சமூகங்களை சேருங்க. ஆன்லைனில சூடு. உங்களை சுத்தியுள்ளவர்கள் உங்களை உயர்த்தலாம் அல்லது கீழே இழுக்கலாம். புத்திசாலித்தனமா தேர்ந்தெடுங்க. ரகசியம் இதுதான். உங்க வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது ஒரு பெரிய பாய்ச்சல் அல்ல. இது காலப்போக்கில் சேரும் பல சிறிய மாத்தங்க. சிறியதா தொடங்குங்க, சீரா இருங்க, ஒவ்வொரு வெற்றியையும் கொண்டாடுங்க, சிறியதா இருந்தாலும் சூட. அப்போ இன்னைக்கு நீங்க எடுக்க போகும் முதல் படி என்ன? அத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க திட்டங்களை கேட்க நான் விரும்புறேன். மேலும் உங்க சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான கூடுதல் குறிப்புகளுக்கு லைக் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடன் இருந்ததுக்கு நன்றி மற்றும் நினைவில் கொள்ளுங்க, சிறிய படிகள் பெரிய மாற்றம்.